Hi guys, welcome back to my channel. அடாடாடாடா, இப்படி ஒரு சம்பவத்தை தானே நம்ம எதிர்பார்த்தோம். ஒரிஜினல் ஓஜி சம்பவம்னு சொல்லலாம் கைஸ். என்ன கைஸ், என்னென்னா நம்ம ஐயனார் சீரியலில் நம்ம சோழனும் நிலாவும் பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறாங்க கைஸ். சரி ஓகே, போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. நிலா வந்து தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா சோழன் வந்து ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணார், அதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப thanks சொல்லிட்டாரு. ஓகேங்க, ரொம்ப போர் அடிக்குது, வெளியே போகிறாங்க வெளியே போகிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க கைஸ். ஃபஸ்ட்டு வந்து நிலா வந்து பின்னாடி உட்காடுறாங்க. சைக்கிளில் வந்து உட்கார தெரியாது அப்படின்றாங்க. எனக்கு சைக்கிள் ஓட்ட தான் தெரியாது, ஆனால் உட்காரவும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து கிண்டல் பண்ணுறாரு நிலாவை. அதெல்லாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு போகிறாங்க. போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீட் பிரேக்கரு, ஸ்பீட் பிரேக்கரில் வந்து டக்குன்னு கீழே பேலன்ஸ் இல்லாமல் சோழன் வந்து கீழே அப்படி விட்டுட்டார். நிலா வந்து கீழே குதிச்சிட்டாங்க. கீழே குதிச்ச வாட்டி என்னங்க இப்படி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு. அங்கே வழியில் போகிற அம்மா யாருன்னே தெரியாமல் அது ஒரு தெய்வம் மாதிரி, என்னப்பா நீ பொண்ணு வந்து தள்ளி விட்ற மாதிரி வர அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஒழுங்காக வந்துட்டு உள்ளே முன்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போப்பா, அப்போ வந்து அப்போ தான் சேஃப்டியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சோழனுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க கைஸ். நல்லா இருக்குல்ல? அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்துட்டு அப்படியே ஜாலியாக பேசிட்டு ஊரை சுற்றிட்டு அப்புறமா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டோமா, இன்னொரு ரவுண்டு வேணால் போகலாமான்னு சொல்லுவாங்கன்னு கேட்குறாரு. நிலா வந்து இல்லை இல்லை போதும், நான் எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம அண்ணன் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. உடனே வந்துட்டு நம்ம சேரன் அண்ணா வந்து என்னப்பா இவ்வளோ அவ்வளோ பசி உனக்கு அப்படின்னு. ஆமாண்ணா ரொம்ப பசி அப்படின்னு. சரிப்பா சரிப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. கைஸ் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் வந்து பாருங்கள், ரெகுலராக பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye guys.